ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்காக புது சில்க் சேரீ எல்லாமே நிறைய வந்திருக்கு. ரேட்டு கம்மியில் உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ரெட்டு வித் பர்பிள் சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த பார்டரில் வந்து ஜரி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. டிசைன் நல்லா சூப்பராக இருக்குது. அறுநூற்றி அஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. அதிலே கலர் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது. நிறைய கலரில் நிறைய டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதே சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேலையும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அது மாதிரி கேட்டிங்கன்னா அவங்க பார்த்து எடுத்து கொடுப்பாங்க. அதே இந்த டிஸ்பிளேல இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஒரு ரெட் கனகாம்பரம் பிங்க்குன்னு அது வந்து டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு கலர் பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலரில் வச்சுருக்காங்க. அதில் ஒரு சேரீ வந்து நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. மேலே வந்து மீடியமாக பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்டில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைனு, இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இதுதான் முந்தி, இது உடம்பு.
முந்தி
என்ன ரேட்டுக்குள்ள?
எண்ணூறுரூவாய்க்கா? எண்ணூற்றி நாற்பது ரெண்டு எண்ணூறுரூவா
ப்ளவுஸ் இந்த
இது ப்ளவுஸு, இது உள்பக்கமா?
ம் இது ஆமாக்கா, இது உள்ள இந்த இதுதான் முந்தி.
உள்பக்கம். இது முந்தியா? சரி சரி, ஆ எடுத்துருங்க.
என்ன ரேட்டுக்குள்ள?
எண்ணூறுரூவாய் கேட்டாங்க.
எண்ணூறுரூவா. எண்ணூற்றி நாற்பது தரவா?
இந்த சில்க் சேரியில் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இதே டிசைனில் உங்களுக்கு வேறு வேறு கலர், ப்ளூ கலரு, க்ரீன் கலரில் நல்லா அழகாக இருக்குது. இந்த இப்போ ரெட்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு இந்த க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு மூணு கலரில் உங்களுக்கு சேரீயோட பாட்டத்தில் டிஜிட்டல் பிரிண்டில் வரும்போது அழகாக இருக்குது. இந்த சேரீயோட ரேட்டு எண்ணூற்றி அறுபத்தஞ்சி.
இந்த இங்கே வாங்கினேன். எத்தனை வேணும்? ரெண்டு ஒரே மாதிரி தரவா? இல்லை வேறு வேறு? இது ரூபா. இது சூப்பராக இருக்கு. ம், நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
இது நல்ல ஒரு மயில் கழுத்து கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். காப்பர் ஜெரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மயில் கழுத்து கலர்லேயே கலர்லாம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் வேறு வேறு கலரில் டிசைன் வேறு வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியில் உள்ள சில்க் சேரீ தான். நல்லா லாங் பார்டர் க்ரீன் கலரில் ஜரி ஒரு கலராக கொடுத்துருக்காங்க. எண்ணூற்றி அறுபது இந்த சேரீ ரேட்டு. இதுலேயே உங்களுக்கு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. மாம்பழம் எல்லோவில் அழகாக இருந்தது சேரீ. இந்த சேரீக்கு வந்து இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தியில் ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. கையில் வந்து பார்டர் வந்துடும் இந்த ப்ளவுஸ்க்கு.
ஏற்கனவே நம்ம இக்கட் சாஃப்ட் சில்க்கு நிறைய கலெக்ஷன் பார்த்துருந்தோம். இப்போ அதுலேயே பார்த்திங்கன்னா புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. டிசைன் வேறு வேறு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி பதினெட்டு இக்கட் சாஃப்ட் சில்க்கு சேரீயோட ரேட்டு. இந்த pink with blue colour saree rate எழுநூற்றி பத்து.
என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்க? சரி சரி, இந்த பாவாடை எடுக்கிறதுக்கு கேட்டேன். இல்லை, இது டூ டபுள் எக்ஸ்எலா? டபுள் எக்ஸ்எல்ன்றாங்க. டபுள் எக்ஸ்எல் வேணாமா?
இது வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா காப்பர் பட்டு புது கலெக்ஷன் வந்திருக்கு. ரெட்டு வித் பிங்க்கு சூப்பராக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு எழுநூற்றி அறுபத்தி மூணு.
இந்த ஒரு கலர் டபுள் எக்ஸ்எல்
அதில் இந்த லைட் ப்ரௌன் சேரில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். குங்கும ரெட்டில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே அந்த குங்கும ரெட்லேயே உங்களுக்கு புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சில்வரும் உங்களுக்கு அந்த ரெட்டும் கலந்து இந்த சேரீயோட பாட்டத்தில் டிசைன் வந்திருக்கு. இதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் கலர் நிறையா வச்சுருக்காங்க. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இது வந்து முந்தி டிசைனு.
உங்களுக்கு அதே டிசைனில் இந்த லைட்டு கிரே கலர் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா சைனிங்காக இருக்குது. டபுள் கலர் சேரீல சைனிங்காக தெரியுது இந்த சேரீயெல்லாம். இந்த சேரீக்கு வந்து இதான் முந்தி டிசைனு.
இந்த இது ரைட்டு வந்து
அதுலேயும் இந்த பர்பிள் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலரு.
ரேட்டு கம்மி.
எழுநூற்றி அறுபத்தி மூணு தான் இந்த சேரீயோட ரேட்டு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் கலர்லேயும் உங்களுக்கு அந்த பர்பிள் கலர்லேயும் கலந்து டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதில் வேறு வேறு கலரில் இன்னும் நிறையா இருக்குது. இதுதான் முந்தி டிசைனு. முந்தி டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஒர்க்கு ஜரி ஒர்க்கு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க.
சரி.
இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த இருக்காங்க.
ஆ ப்ளவுஸ் சரி. இதில் கலர்லாம் நிறையா இருக்குது. என்னென்ன?
நிறையா இருக்குது. இந்த இருக்கு, அந்த அடுக்கி வச்சுருக்கேன் நிறைய.
ஆ
இந்த இருக்கு, இந்த இது, இந்த இந்த
அந்த கலரு. ஆ ஆ.
இந்த மூணு லைன்.
ஓ சரி சரி சரி. இந்த பச்சை நல்லா இருக்குது. ஆ.
இந்த பாருங்க.
இந்த இப்போ பர்பிள் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே இந்த க்ரீனும் உங்களுக்கு வாடாமல்லி பிங்க்கில் கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் இந்த சேரீ எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. புது மாடல் வந்த கலெக்ஷன் இதெல்லாமே. நல்ல ஒரு க்ரீன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசி பச்சையில் அந்த க்ரீன் கொடுத்துருக்காங்க. பாசி பச்சை க்ரீனும் வாடாமல்லி பிங்க்கு. இதுவும் அப்படி தான் இந்த க்ரீனும் ப்ளூ கலரும் வந்திருக்கு இந்த சேரீயில். நான் அடுத்தடுத்து சேரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும்.
அந்த பொம்மையை எடுத்துட்டீங்களா? பொம்மையை.